ம்
நாங்கள் கிடக்கு இந்த தூக்கிய தான் முதல் பேப்பர் வீட்டுக்கு தண்ணி.
எல்லா வீட்டையும் பார்ப்போம், நீங்கள் ஒன்றும் யோசிக்காங்க.
இதுக்குள்ள தொட்டிக்குள்ள நிற்கிறேன், நிற்கிது தண்ணி நீந்தலாம் மாதிரி.
தொட்டி என்றாலும் பரவாயில்லையே, 10 மாடு. இனி எனக்கு வத்தி முடிய தை மாதமா.
ஜிஎஸ் மேர் எல்லாம் வந்து பார்த்துட்டு இல்லை அங்கே வந்தால் தான் என்னென்னாலும் செய்வோம்னு சொல்லினோம்.
அப்போ அதனடியால் இவங்களுக்கு அந்த உதவிகள் ஒன்றும் இல்லை.
இப்போ ஒன்று ஒரு உதவியும் இல்லை. இப்போ எங்களுக்கு வந்து சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாலே பெரிய விஷயம். இப்போ மதியத்துக்கு 200 பேருக்கு தான் சாப்பாடு இருக்குது, 500 பேருக்கு கிட்ட சாப்பாடு வேணும்.
இப்போ இந்த இடத்துக்கு வந்து நாங்கள் இந்த இடத்துல ஆமியாக்கள் வந்து இந்த இடத்த பொறுப்படுத்திருக்கிறாங்க. அப்போ அதில் ஸ்கூலுக்கு போயிடுமோ? ஸ்கூலுக்கா? அது ஹெட் காலேஜ் ஸ்கூலில் head college. Okay, thank you.
இந்த புலம்பெயர்ந்த நாட்டில் இருக்கிற அனைத்து மக்களும் பார்த்து கொள்ளுங்க. நாங்கள் வெள்ளத்துல மிதக்கிறதை நீங்கள் கருணை கொள்ளுங்க.
எல்லாத்துக்குமே இதை உடைச்சு விட்டா சரி, இதை உடைச்சு விட்டால் இன்னும் தண்ணி ஃபுல்லாக
சரி வராது. நாட்டு மக்கள்ல பகுதியில இருக்கிற அனைத்து மக்களும் வெள்ளத்திலையும் தண்ணியிலையும் குழந்தை குடிகள் பெத்த குழந்தை குடி குஞ்சு குழந்தை குடி வெள்ளத்தில மிதக்குது.
இந்த 3 நாள் எனக்கு இந்த வெள்ளம் வந்து, இந்த 3 நாள் நேற்று கொஞ்சம் எந்த 5 நாள் மழை கிடக்குன்றா நான் சரி செத்து போடுவேன் குடும்பத்தோடு.
அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாச்சும் எனக்கு எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் வந்து நிற்கிறேன். எல்லாருமே வந்து இலங்கை அச்சத்தில் இருக்கு. அதாச்சும் வந்து இந்தியாவில இருந்து இலங்கையை நோக்கி அந்த காற்று வந்து கடக்குன்னு சொல்லி இன்னும் வந்து அந்த காற்று வந்து வந்து சேரவில்லை. அதாச்சும் வந்து ஒவ்வொரு நியூஸ்லேயும் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒவ்வொருத்தருமே வந்து இந்த காற்றை குறித்து சொல்லி கொண்டு அதே மாதிரி தான் வந்து கிளைமேட். அதாச்சும் வந்து
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் காற்று வீசிக்கொண்டு தான் இருக்குது, லைட்டாக வீசிக்கொண்டு இருக்குது.
நேற்று இரவு வந்து வீசின
எப்போ சூறாவளியாக மாறப்போகுதுன்ட்டு தெரியாமல் காற்று கொண்டிருக்க. நாங்களும் கடற்கரையோடு இருக்கிறபடியா கொஞ்சம் பதட்டத்தோடு தான் இருக்கிறோம்.
உண்மைக்குமே நிறைய மக்கள், அதாச்சும் வந்து எல்லாருக்குமே தெரியும், கடல் தொழில் சம்மந்தப்பட்டதில் வந்து அந்த தொழில் வந்து அந்த தொழில் இல்லை என்று சொன்னாலே நிறைய இடத்துல சரியான தொழில்கள் இல்லை இருக்காமல் இருக்கும். அத்தனையோ குடும்பம் வந்து சாப்பாடு தண்ணி இல்லாமல் கண்டிப்பான முறைக்கும் இருப்பாங்க. நான் ஏற்கனவே சொல்கிறது வந்து ஒவ்வொரு விஷயத்திலேயே நான் என்னத்தான் முதல்ல நினைச்சுக்கொள்வேன். நான் எப்படியோ அதே மாதிரி தான் மற்றவனையும் நான் நேசிப்பேன். ஏன்னா எங்களோட வீட்டில் இருந்து நேற்றே முந்தின நாள் கூடி ஒரு தரம் வெளியிலேயே போகலை. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை காற்று. அதே மாதிரி நிறைய பேர் வந்து வீடுகளுக்குள்ள வெள்ளம் வந்து சாப்பாடு தண்ணி இல்லாமல் நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. அப்போ அதை தான் இன்றைக்கு வந்து போய் பார்ப்போம்ன்றதை வந்து முடிவெடுத்திருக்கிறேன். ஓகே, அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். ஓகே, இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், எவ்வளவோ மக்கள் வந்து உண்மைக்குமே இந்த இடத்துல பெரிய கஷ்டத்தோடு வந்து இருக்கிறாங்க. கஷ்டம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாகவே ஒரு மனுஷன் வந்து இப்போ நான் வந்து உதவி வீடியோ உலக காலம் நான் செய்யலை. காரணம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நேரங்கள் இல்லை, அப்படியான சூழலில் இருந்தேன் நான். இப்போ எனக்கும் வந்து இப்போ வீட்டோட நிற்கிறபடியால் உண்மையாக நான் வந்து உணர்ந்து கொள்கிறேன். என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொருத்தரும் கண்டிப்பான முறைக்கு சாப்பிட வேணும். அப்போ அப்படி இருக்க வந்து எனக்கு கொஞ்சம் பேர் அந்த ஒரு சிலருக்கு பெண்டிங்கில் அந்த உதவி வீடியோ திட்டம் அந்த காசுகள் இருக்குது. அப்போ நான் அதை குறித்து அந்த காசுகளை கொண்டு போய் அங்கே கொடுக்கலாமே என்றதுக்காகத்தான் இன்றைக்கு வந்து வெளுக்கிறேன். இப்போ பாருங்க, அந்த தாகமாக இருக்கிற நேரத்தில் தான் உண்மைக்குமே ஒரு மனுஷன்கிட்ட வந்து தண்ணியை கொடுக்க வேணும். அப்போ அப்படி இருக்க ஒருத்தருமே வந்து இன்றைக்கு எங்களுக்கு யாராவது சாப்பாடு தருவாங்களோ, யார் தரப்போகிறாங்க என்று சொல்லி கடவுளை கேட்டு கொண்டிருக்கிற நேரம் கடவுள் வந்து ஒரு நாளுமே மனுஷன் கடவுள் போக மாட்டார். கடவுள் வந்து மனித ரூபத்தில் தான் போவார். அதாச்சும் வந்து இப்படியான நாங்கள் போய் செய்யும் பொழுது அது பெரிய அளவு சந்தோஷமாகவும் பெரிய அளவு ஒரு ஆசீர்வாதமாகவும் இருக்கும் என்று நினைக்கிறேன். ஓகே, இதை குறித்து நீங்கள் யாராவது வந்து ஹெல்ப் பண்ணணும், அப்படி மழையால் பாதிக்கப்படுறவங்க அப்படியானவங்களுக்கு வந்து சாப்பாடு எதுவும் கொடுக்கணுமாக இருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் எங்களோட வந்து தொடர்பு கொள்ளுங்க. இந்த சேனலில் வந்து நம்பர் இருக்குது, அதுக்கு அடிச்சிங்கன்னு சொன்னால் நான் என்னுடைய விவரத்தை தருவேன். நீங்கள் தொடர்ச்சியாக உதவி செய்யலாம். ஓகேன்னு சொன்னால் நாங்கள் எங்களை தியானித்து பார்த்தோம்னு சொன்னால் தெரியும் மற்றவங்க எப்படி இருக்கிறாங்கன்றதை. ஓகே தானே? இப்போ நான் வந்து வழுக்கிட போகிறோம். ஒரு இடங்களையும் பார்த்து கொண்டு என்னென்ன மாதிரி மக்கள் கஷ்டத்தில் இருக்கிறாங்களன்ற ஒவ்வொன்றையும் பார்த்து கொண்டு தான் வரப்போகிறேன். ஓகே, இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வெள்ளத்தால் உண்மையிலேயே எல்லாம் முழு சனங்களும் பாதிக்கப்பட்டு இப்போ ஆமியாக்கள் தான் வந்து வேறு இடத்துக்கு, அதாச்சும் ஸ்கூல் இப்போ லீவு தானே, ஸ்கூலில் தான் கூட்டி கொண்டு போய் விடுற அளவுக்கு வந்து நிற்கிறாங்க. இப்போ இந்த இடத்துக்கு வந்து நாங்கள் இந்த இடத்துல ஆமியாக்கள் வந்து இந்த இடத்த பொறுப்படுத்திருக்கிறாங்க. அப்போ அதனடியால் இப்போ நாங்கள் வேறு இடத்துக்கு போகிறதாக இருக்கிறோம். இதே உங்களுக்கு வந்து காட்டி கொண்டு வரோம். ஏன்னு சொன்னால் அப்படியே சொல்லி வேலையில் இல்லாத அளவுக்கு மழை அப்படி ஒரு தடவை ஒரு ஆக்களும் வந்து என்னென்னு சொல்கிறது, யுத்த காலத்தில் இடம்பெயர்ந்து வந்திருக்கிற மாதிரி வந்து இருக்கிறாங்க ஒவ்வொருத்தருமே. இப்போ நாங்கள் இப்போ அங்கால போவோமே பார்த்துக்கொண்டு பாருங்க. இப்போ இந்த ஏத்திரக்காக தான் இந்த பஸ்ஸையும் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஓகே, ஓ சார், ஸ்கூலுக்கு போயணுமா? ஸ்கூலுக்கா? இது ஹெட்கோலம் ஸ்கூலில். ஹெட்கோலம். Okay, thank you. நேரு நேரு ஸ்கூலுக்கு ஆக்களை ஏற்ற போகிறாங்களா? இந்த நிற்கிற ஆக்களை கொண்டு ஸ்கூலுக்கு விட போகிறாங்க. வீடு ஃபுல்லாக தண்ணி வந்துட்டா. அதான் சரி, ஓகே. அப்போ நாங்கள் பார்ப்போங்க. ஓ நேரு. இதில் வந்து இப்போ பெரிய ஆக்கள், அதாச்சும் இந்த ஆமியில் பெரிய ஆக்கள்லாம் வந்து இதில் வந்து பார்த்துட்டு போயினோம். அதில் இருக்கிற வந்து இப்போ ஹெட்கோல் ஸ்கூலுக்கு ஏற்றி கொண்டு போயினோம். பாருங்க, இப்போ நான் வந்து ஹெட்கோலம் ஸ்கூல் அடிக்கிட்ட வந்துட்டேன். நான் ஹெட்கோலம் ஸ்கூல் அடி இந்த நாங்கள் இருந்த இடம், நாங்கள் அந்த முதல் கராச்சி போட்டிருந்த பக்கத்து கிரவுண்டெல்லாம் அப்படி ஃபுல்லாக தண்ணியால் ரம்பி வளையுது. இப்போ 3 நாள் மழை வந்து தொடர்ந்து பெய்து கொண்டே இருக்குது, இட விடாமல் பெய்து கொண்டிருக்கிறபடியால் உண்மையிலேயே சனங்கள் எல்லாருமே வந்து தஞ்சம் போடுறதுக்காக ஒரு இடத்துலையும் வந்து நிற்கிறாங்க. இப்போ இந்த ஸ்கூலில் தான் கூட்டி கொண்டு வந்து விட போகிறாங்க. இப்போ இந்த இடத்துல மட்டுமன்று இல்லை, வேறு இருக்கிறாங்க.
சாப்பாடு அவங்க தரேன்னு சொல்லிட்டாங்க.
என்னண்டு
சாப்பாடு தரேன்னு சொல்லியிருக்காங்க. சாப்பாடு இப்போ சேத்தன் கொண்டு வந்தவங்க சாப்பாடு தான் சொல்லியிருக்காங்க. எல்லாரும் சாப்பாடு தருவாங்க.
கிரவுண்ட் ஃபுல்லா தண்ணி பாருங்க, வேடுக்காலத்துல ஃபுல்லா இப்படி ஒரு காலம் இல்ல, தண்ணி ஒரு காலமே இல்ல.
இந்த மழை இப்படியே தொடர்ந்தா எங்களால் இருக்கலாம் நினைக்கிறேன். இந்த மழை இப்படியே தொடர்ந்தா இருந்தால் எங்களோட பாடு கொஞ்சம் கஷ்டம் தான்.
ஆ ஆ தான்
நாங்கள் என்ன செய்ய போகணும்னு தெரியல. அதுக்கு அடுத்த நாட்டை யோசிக்கிறோம், அதை பார்ப்போம். நாங்கள் கலந்து
இப்போ இதில் நீங்கள் என்ன சரி?
இல்லை நாங்கள் கிரவுண்ட்ல மூடி ஒரு காலத்துல தண்ணி வந்து பார்த்துட்டு
அதான் தொடர்ந்து மழை நம்ம எவ்வளோ சனம் கஷ்டப்படுதல.
வெள்ளம் வெள்ளம் வேன் பண்ணி நாங்கள் வேன் பண்ண போகிறோம்.
ஆ
தண்ணி உள்ள வந்து இப்போ கடலில் வெட்டி கடலோட விடப்படும் போல.
கடல் விடப்படும் கடல்
அப்படி வேன் பண்ணி விட அப்புறம் கடலோட போடும். ஏன்னா இந்த வெள்ளம் போக ரெண்டாவது ஒரு காலத்துல வரலாறுல ஒரு எங்க வரலாறுல அப்படிங்கிற ஒரு இப்படி வெள்ளம் வந்து கிடையாது. என்ன இவ்வளோ இதாக்குறாரு.
இல்லை என்ன அதில் போனாங்களா? இப்போ அதில் ஆமியாக்கள் நிற்கிறபடியால் அடுத்த வேறு இடத்த தாங்களை பார்த்துட்டுறோம்.
ஆமி ஏட்டம் ஆகணும்.
பாருமா.
என்ன அடிக்காம
ஓ உலக இல்லை என்னன்னு சொல்கிறது, ஒவ்வொன்றையுமே வந்து நாங்கள் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறது. இப்போ இந்த இடத்துல உடனே மாமியாக்கள் வந்து நிற்கிறோம். அது ஒரு வகையால் சந்தோஷமாக இருக்குது. மற்றது வந்து பாருங்க, ஸ்கூல் எல்லாமே வந்து இப்போ லீவு. இப்போ நாங்கள் அதை வந்து திறந்தாச்சு. இந்த உள்ளுக்குள்ள பிரின்சிபல் எல்லாம் வந்து நிற்கிறார். அந்த பிரின்சிபலோட கதைக்கெல்லாம். ஆனால் இப்போ எங்களோட வீட்டடிக்க பூண்டி அதில் கிடக்கு ஃபுல்லாக நனைஞ்சு போட்டோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களோட வீட்டில் இருந்து இப்போ திரும்ப ஹெட்குளத்தை நோக்கி தனதாச்சும் வந்து முனியப்பர் கோயில் அடி அந்த ரோட்டுக்கு நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். ஏன்னா அங்கால தான் ஃபுல்லாக சனங்கள் எல்லாரும் வந்து நிற்கிறாங்கன்னு சொன்னால் போல் வந்து இருக்கிறோம். என்ன சொன்னால் ஒவ்வொரு இடமும் வந்து இப்போ இந்த குருமணலான இடத்துலேயே தண்ணி நிற்காது. ஆனால் ஃபுல்லாக எல்லா இடங்கள்லையும் தண்ணி நிற்கிது. என்ன தண்ணியே உண்மைக்கு என்ன அவ்வளோ தூரம் மழை ரெண்டபடி அலைஞ்சு பாருங்க. ஓ இதுக்குள்ள கோயில் அவளோட கடை பாருங்க.
கோயிலா?
இந்த ரோட்டுக்குள்ளால போகிறதுண்டா இப்படி கொஞ்சம் கஷ்டம் தானே. ஓஹோ கோயிலா இதுக்குள்ளே போக தாக்கம் சிக்கல்ல இதுக்கால போகவே முடியாது. இறங்கிட்டோம். வா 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 உள்ள தண்ணி என்னன்னு சொல்றது, போகல. அதுக்குள்ளால போகிறாண்டோடியா திரும்பிட்டோம் போகிற பாதையால் போகிறதுக்காக அங்கால போயிட்டு பார்ப்போம். அங்கே பக்கத்து வீடு ஒவ்வொன்றையும் ஒன்றுக்குள்ளேயும் ஃபுல்லாக தண்ணி தான் நிற்கிது ஒவ்வொன்றுக்குள்ளேயும். ஓகே, இப்போ நான் அந்த கற்கோளத்தில் வந்து அதில் ஆமியாக்கள் வந்து பொறுப்படுத்தபடியால் அதுக்கு வந்து அந்த சாப்பாடு அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் அவங்க வந்து பார்ப்பாங்கன்னு தெரியும். இப்போ அதனடியால் இப்போ நாங்கள் வந்து வேற ஒரு இடத்துக்கு போய் கொண்டிருக்கோம். அது வந்து ஃபுல்லாக தண்ணியில் நிற்கிற மாதிரி வந்து கஷ்டப்பட்ட இடங்களுக்கு தான் உண்மைக்குமே இப்போ போய் கொண்டிருக்கிறோம். ஒரு இடங்களையும் யாராவது வந்து பொறுப்படுத்திருந்தால் நாங்கள் வந்து விட்டுட்டு ஒவ்வொன்றையும் வேற ஒரு இடத்தை தேடக்கூடிய மாதிரி இருக்கிறதுல பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், போய் கொண்டிருக்கிறோம். ஆட்கள்லாம் கூட நிற்கிறாங்க பாருங்க. எல்லாமே வந்து உண்மையாக இதெல்லாம் வந்து ஆட்கள் இருக்கிற இடம் தான். இந்த ஒரு தரம் வந்து வாழ்கிற வீடு ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. இந்த இதுக்குள்ள எல்லாம் என்ன தண்ணி நிற்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா தெரியும். ஒரு சில பேர் வாழ்கிறவங்க வாழ்கிறாங்க, மற்றவங்க எல்லாமே உண்மைக்குமே பாவம். இந்த ஏரியாவில் ஒரு 80% எல்லாமே வந்து யுத்தத்தினால பாதிக்கப்பட்டவங்களாம் இந்த இடத்த வந்து இருக்கிறாங்க.
ஓகே பாருங்க, எல்லாமே வந்து ஒவ்வொருத்தருமே வந்து எல்லாம் ஃபுல்லாக ஆட்கள் நிற்கிறாங்களே. அந்த அதில் அந்த எல்லாம் கூட எழுதுகளோட இந்த ஏரியாக்களை ஃபுல்லாக இல்லை. அதை விட சுனாமி அனர்த்தம் பெருமன்றது வந்து இதுவும் கடல் பகுதியான இடம்தான். சரி ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து ஹெட்குளத்தை பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அதாச்சும் வந்து புனித நகரில் வந்து நிற்கிறோம். இங்கே வரவே ரோட்டில் வந்து இது லீஸ் மண்டபம் என்ன
இது வந்து சுகாதார மண்டபம்.
சுகாதார மண்டபத்தில் வந்து முழு சனமும் வந்து இந்த இடத்துல வந்து இருக்கிறாங்க. அப்போ இதில் நான் வேறு ஒரு ஆட்கள் வந்து தங்கள் மதிய உணவுகளுக்கு வந்து வேறு ஒரு ஆட்கள் வந்து அரேஞ்ச் பண்ணி இருக்கிறாங்களாம். அதுவும் வந்து இதில் காணாதன்றது மாதிரி இதில் வந்து பொறுப்பாக நிற்கிறவங்க வந்து இதில் சொல்லியிருந்தாங்களேன்னு சொன்னால் இதில் இந்த எத்தனை குடும்பம் இருக்கிறாங்க?
இதில் வந்து ஒரு 200 குடும்பத்துக்கிட்ட இருக்குது.
200 குடும்பம்.
ஓ 100 ஆ
ஓகே,
இன்னும் ஆக்கள் நிறைய பேருங்கள்.
இன்னும் நிறைய பேர் இருக்குன்னா 200 குடும்பத்துக்கிட்ட பதிஞ்சிருக்கு.
இப்போ மதிய சாப்பாடுக்கு என்ன கொண்டு வரீங்க?
ஓ மதிய சாப்பாடு வந்து அவர் மாநகர சபை மேஜர் மணிவண்ணன் வந்து 200 பேருக்குரிய சாப்பாடை அரேஞ்ச் பண்ணி தந்தவர். நாங்கள் அப்பேக்குள்ள 200 பேர் தான் பதிஞ்சிருந்தது. அப்போ அதை பார்த்துட்டு அதை தந்தவே.
ம்
அப்போ இப்போ மிச்சம் இப்போ பார்க்க போனால் 200 குடும்பத்துக்கிட்ட வந்துட்டேன்டா நான் நினைக்கிறேன் 500 பேருக்கிட்ட வந்துட்டுது. இப்போ ஜிஎஸ் ஆக்கள் கேட்கல, ஜிஎஸ் ஆக்கள் வந்து சொல்லிச்சுன்னா அங்கே கற்கோவளம் ஸ்கூலுக்கு போட்டாமண்டு.
ஆ
இங்கேருந்து நான் நினைக்கிறேன் 1 கிலோமீட்டர் வரும் கற்கோவளம் ஸ்கூல். அப்போ ஸ்கூலுக்கு 1 கிலோமீட்டர் தள்ளி போய்க்கல சனம் வந்து இங்கே இருக்கிற உடைமைகள் பொருட்களை ஒன்றும் செய்யலாமல் இருக்குது, பாதுகாக்க இல்லாத பிரச்சனை.
மற்ற இந்த நேரங்களில் விட்டுட்டும் போயிடலாம், களவுகள் எல்லாம் போகுமில்ல என்ன
ஓ களவு பிரச்சனை இருக்குது.
அதான் பிரச்சனை, மெயின்
அப்போ
களவுகள் போகும்.
பிரச்சனை.
களவு பிரச்சனை இருக்கிறதால விட்டுட்டு போயிடலாம். அதால் ஏழான இதுலேயே நாங்கள் இருக்க போகிறோம்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கு சனம். அப்போ அதால் அவ வந்து என்னென்னு சொன்னால் ஜிஎஸ் மேர் எல்லாரும் வந்து பார்த்துட்டு இல்லை அங்கே வந்தால் தான் என்னடாலும் செய்வோம்னு சொல்லினோம்.
அப்போ அதனடியால் இவங்களுக்கு அந்த உதவிகள் ஒன்றும் இல்லை.
இப்போ ஓ ஒரு உதவியும் இல்லை. இப்போ எங்களுக்கு வந்து சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாலே பெரிய விஷயம். இப்போ மதியத்துக்கு 200 பேருக்கு தான் சாப்பாடு இருக்குது.
பெரிய ஒரு புண்ணியமாக இருக்கும்.
500 பேருக்கிட்ட சாப்பாடு வேணும். 500 பேருக்கிட்ட சாப்பாடு வேணும்னு சொல்லிக்க இன்னும் 300 பேருக்கிட்ட சாப்பாடு தேவைப்படுது.
இப்போ அந்த சாப்பாடு இப்போ அரேஞ்ச் பண்ணுறது நாங்கள்.
ஓ இப்போ அரேஞ்ச் பண்ணி இப்போ இப்போதைக்கு நாங்கள் அந்த 200 பேர்ட்ட சாப்பாட்டை அரேஞ்ச் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி
மத்தியமாக
இல்லாட்டி உங்களுக்கு பின்னேரம் செய்து தருவோம், பின்னேரம் சாப்பாடு இல்லை.
சாப்பிட்றோம். ஓ பின்னேறதுக்கு இரவைக்கு எங்களுக்கு சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி தந்தீங்கடா கால்.
சரி ஓகே.
அவ்வளோ பெரிய புண்ணியமாக இருக்கும்.
உள்ளுக்கு அவையில்
அவ்வளோ
ஓ பெரிய இப்போ 500 பேருக்கு சாப்பாடு.
மற்ற என்ன இந்த வீடு ஃபுல்லாக எல்லாம் தண்ணியாக வந்துட்டு
ஓ என்ன சொல்லுங்க அவன் இப்போ தண்ணியை விட இப்போ கூடிய பங்கு தண்ணி இருக்குது, வீட்டுக்குள்ளே எல்லாம் தண்ணி போயிட்டு தண்ணியை விட சமைக்கல.
எல்லா இடம் தண்ணி
அது என்னன்னு சொன்னால் எல்லா வீடும் ஒழுக்கு.
ஒழுக்கு வெள்ளங்கள்
இது வந்து நிறுவனங்களால் கொடுக்கப்பட்ட வீடு தானே, அதால் எல்லா சகல வீடும் வந்து ஒழுக்கு, சமைக்க இல்லாத நிலைமை.
சமைக்கல.
அப்போ மக்கள் வந்து வெளியில் வீட்டுக்கு வெளியில தான் இருக்க வேண்டியதாக இருக்குது, குடையை பிடிச்சி கொண்டு இருக்குது, ரோட்டு வழியில தான் இருக்குது. இப்போ சாப்பாடு அரேஞ்ச் பண்ணினா முதல் கட்டமங்களுக்கு சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி தந்தீங்கன்னா பெரிய விஷயமா இருக்கு.
சின்ன பிள்ளைகள் இல்லாமல் அங்கே உள்ள உள்ள உள்ளுக்கா நிற்கிறேன் வயலோட மக்கள் சும்மா ஓ
ஓ, சின்ன பிள்ளைகள் எல்லாம் இருக்குது. நம்ம இப்போ பால்குடி பிள்ளை இப்போ பிறந்த ஒரு மாதமான பிள்ளைகள் கூட இதுக்குள்ளே இருக்குது.
சரியா
ஓ, வேணுமாட்டா நீங்கள் பார்க்குறேன்னா பார்க்கலாம்.
உள்ளுக்கு பார்த்து கொண்டு அதை அரேஞ்ச் பண்ணணும்.
சரி, ஓகே.
வாங்க,
நன்றி. லைக் இருக்கேன். ஆ,
நீங்கள் தான் இருக்கா உள்ளுக்குள்ள இருக்கா? அதில்
பாப்போம். பிள்ளைகளா குழந்தை பிள்ளைகளா இருக்கா? ரெண்டா விடுங்க. ஓ, என்ன
சரி சரி
என்ன குழந்தை பிள்ளைகள் எல்லாம் அங்கெல்லாம் இருங்க.
ஓகே. இதுக்குள்ள குறையில
ஓகே, இருக்கிற சின்ன பிள்ளைகள் எல்லாம் இருங்க.
இதுக்குள்ள நின்று நாங்கள் ஈரமாக்க வேணாம். இதுக்குள்ள நான் நிற்க எதுக்கா நான் படுக்கிறது என்ன?
அது நாங்கள் அப்புறம் அட்ஜஸ்ட் பண்ண அரேஞ்ச் பண்ணுவோம், பிரச்சனை.
ஆ எடுக்கிறேன் என்ன? ஓகே, இப்போ பாருங்க, இப்போ ஆட்கள் வந்து சொல்ல என்ன கூடிக்கொண்டு தான் இருக்குது இந்த இடத்துல. வந்து தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கிறாங்களா? இப்போ நாங்கள் வந்து இப்போ முழு பேருமே வந்து கொண்டு இருக்கிறோம் போயிட்டாக்கா.
ஓ, புதுசு புதுசாக வந்து கொண்டே இருக்கின்ற மக்கள் இல்லை.
ஓடிக்கல தம்பி, இதுக்காக கொண்டு வர உரைச்செடுங்கள் எல்லாம் எனக்கு தான் கொண்டு இருக்கும்.
ம்,
உனக்கு புண்ணியம் கிடைக்கும். இந்த வீட்டிற்கா நீ முதல் பேப்பர் வீட்டுக்கு தண்ணி.
எல்லா வீட்டையும் பார்ப்போம். நீங்கள் ஒன்றும் யோசிக்காங்க. அவையோட கதைக்கிறேன்டா கதைங்க.
என்ன சொல்கிறது, அதுக்கு வேறு இடம்
ஆமாம், அம்மாக்களோட கதைக்க போகிறீங்களா? உங்களோட இதாக இருக்கா சொல்லுங்க, அப்போ தான் சாப்பாடுகளை அரேஞ்ச் பண்ணி தருவாங்க.
ஓமையா, என்ற வீட்டுக்குள்ள வெள்ளம், ரெண்டு சின்ன பிள்ளைகள்.
என்ன பாரம் பாரம் பாரம், ஒரு நிமிஷம். ஆ,
என்ற வீட்டுக்கு வெள்ளம், ரெண்டு சின்ன பிள்ளைகள், நான் தாயும் தகப்பனும். வீட்டு வெளியில வீட்டுக்கு இருக்கிற நேரம் நாங்கள் வெளியிலேயே இருக்கலாம்.
இந்த வீட்டு பக்கத்து வீட்டுக்கார எல்லாரும் வந்துட்டான் தானே. இதில் பக்கத்தில் நீங்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லி பக்கத்தில் இருக்கிறாங்களே வந்துட்டு தானே.
அங்கே நிற்கிறோம். இதுவரையிலே எங்களை வந்து ஏற்றியவோ பிஎஸ்ஓ வந்து எங்களை பார்வையிடவும் இல்லை, எங்களை ஏன்னு கேட்கவும் இல்லை. இதுவரையில விவரம் வரையில்லை.
என்னத்துக்காண்டி
தெரியாது எங்களை பின்னுக்கு இருக்கிறவங்களை தெரியாது ஐயா. நான் மட்டும் பாதிப்பில்லை, பின்னுக்கு இருக்கிற இடத்துக்கு ஒரு தரம் பாறை இல்லை.
நீங்கள் வசதியாக இருக்கிறீங்களே?
அது அவையத்தான் இவனுக்கு தெரியும்.
ம்,
சில சில இடங்கள்ல இப்படித்தான் வந்து நடக்கிறது.
பின்னுக்கு ஒரு தரம் பாறை இல்லை. அது எப்பயும் வருஷம் வருஷமே பாறை இல்லை ஐயா. எங்களை பார்க்க பின்னுக்கு வாரது, ரோட்டு பக்கம் பார்க்கறது, திரும்பியவே போகிறது. அவன் இந்த கால் வெள்ளத்துக்கு வராதான்.
அவைக்கு வேற என்ன தண்ணி இறைச்சி தான் போடுவோம்.
அப்போ எங்களோட பாதைக்கு ஒரு நாளும் பாறையில், ஒரு வருஷம் பாறையில். ஆனால் ஒரு வருஷம் என்ற வீடு வெள்ளம், இந்த வருஷம் கூடின பங்கா வீட்டுக்கு ஏறி விட்டது.
குழந்தை பிள்ளைகள்
ஒரு தரம் வந்து பார்க்குறேன் இல்லை.
இவங்களுக்கு உரிய சாப்பாடு எப்போ போனால் எத்தனை பேர் மொத்தமாக? மொத்தம் எத்தனை பேர்?
மொத்தம் 500 பேருக்கிட்ட வரும்.
500 பேர்.
ஓ.
இவையும் எங்கட வீட்டுக்கு பக்கத்து வீடு தான். இவையும் அவையின் வீடும் எங்கட வீடு எல்லாம் ஒரே சமந்தான் வெள்ளம். நான் யூரிக்காரருக்கு முறையா சொல்லிட்டேன். போ.
சரி, ஓகே. பாதி ஆ ஓ ஓ பாருங்க, இப்போ இந்த இடத்துல வந்து என்னென்னு சொல்கிறது, ஃபுல்லாக இப்போ பிறந்த குழந்தை பிள்ளைகள் கூடி அந்த தண்ணிக்களால் கொண்டு வர இல்லாத அளவில் வந்து இருக்கிறாங்க. என்ன சொன்னால் இதுக்குள்ள கொன்று இல்லாது கொண்டு வந்த ஆட்கள் கூட இருக்கிறபடியால் அப்படின்னு ஒரு சிலர் தண்ணிக்குள்ள தான் வச்சு கொண்டு இருக்கிறேன்னு சொல்லி. மாதிரி எங்கால என்ன
இங்கே புள்ள வெள்ளம் தெரிஞ்சது.
ஃபுல்லாக வெள்ளம் உங்காலே அங்கே அந்த விட
ஓ இங்கே அந்த வீட்டை இருக்க பார்த்துட்டு வாங்க.
உதய
அதான் என்ன எந்த வீடு அங்கே அந்த அங்கே இருக்கு
என்ன ரோட்டு கட்டி நடக்கிற வீட்டுக்கு எப்படி தண்ணி நிற்கிறேன்டா?
பாருங்க.
ஓ இல்லை ஃபுல்லாக தண்ணி நிற்கிறேன்.
பேராக்களும் இருக்கு.
ஆ
வதந்தண்ணா ஆ ரைட் வாங்க
இந்த போட்டை ஓடி தெரியல. ஆ
உங்களை தான் தேடினான், போனெல்லாம் தண்ணியில போட்டு.
என்ன பாரு போட்லாம் மெரூன் போட ஆத்தி. சரி, உங்கள் வரையில போலடக், நீங்களும் வரையிலா தான் நிற்கிறீங்களோ.
வாங்க வாங்க
வாங்க வாங்க வாங்க வரலாம் வாங்க.
முழு சனமும் எல்லாம் வந்துட்டு உங்களோட விட்டு ஆக மோசமாக கிடக்கு.
அடக்கணும் கையில் வச்சுக்கோ, அப்படியே கையில் வச்சுக்கோ.
என்னது
சரி.
இப்படி கிடக்கு என்ன செய்ய? என்ன அரை ஃபுல்லாக அரை இல்லை தண்ணி தண்ணியை பேர் வீட்டுக்குள்ள போட்டு தான் ஓடி தெரியணும் கொண்டு வந்து.
எல்லாம் தண்ணி உள்ளுக்கு வா, உள்ளுக்கு வா, உள்ளுக்கு.
அப்போ எங்கே எல்லாம் போட்டு நம்ம வீட்டுக்கார்.
எல்லாம் அவாக்கு ஏழாதானே.
ஓ
நவாவுக்கு நாங்கள் ஒரு பக்கத்து வீட்டு கொண்டு விட்டுட்டேன்.
சரியா. இங்கே ஒரு தரமே உதவி செய்கிற ஒரு தரம் வேற இல்லையா? ஜிஎஸ் மேர் ஒரு தரமே வேற இல்லைன்ட்டு
ஒருத்தருமே வேற இல்லை.
பாமப்பா. அப்படி நாங்கள் குழந்தை பிள்ளைகளோட எல்லாமே இருக்குதுல்ல.
இங்கே யாரை பற்றி என்னத்தை சொல்கிறது பார்த்து யாருன்னாலும் பார்த்து எனக்கு ஏதாவது இந்த சாப்பாடு உதவி ஒன்று பண்ணால் எனக்கு இது இந்த முடிவு ஒன்று வேற ஒன்று சரியான முடிவு ஒன்று.
இது வந்து
இப்போ நிரந்தரம் இல்லாமல் ஒரு மண்ணை கிண்ண போல லட்சத்தை கொடுத்து வீடு கட்டி வீட்டில் இருக்கலாம் போச்சு. இந்த வருஷம் ஒரு வருஷமா இல்லை நான் வீடு கட்டி.
தெரியும் தானே எங்களுக்கு.
அப்போ ஒரு வருஷமும் ஆகலை நான் இந்த வீடு கட்டி இந்த புள்ள குட்டிகளோட நடந்து கூட கஷ்டப்படுறேன். மனுஷிக்குமே இல்லாது காலம் முறிஞ்சு போச்சு. தூக்கி கொண்டு போய் தான் இப்போ அங்கால ஒரு பக்கத்து வீட்டை கொண்டு விட்டு கிடக்கு.
உண்மைதான்.
புரிச்சு போச்சு, தொழில் போச்சு, எல்லாம் போச்சு. இந்த
அதானே இருந்த சாமானெல்லாம் சேதமாக இருக்கும் கூட என்ன இல்லை.
முழுக்க எல்லாம் இங்கே புரிச்சு கிரிச்சு எல்லாம் இதெல்லாம் வந்து இங்கே பானையல், சட்டியல், அரிசியல், பொட்டியல் எல்லாம் போச்சு. இங்கே இங்க இங்கே குறிச்சி கிரிச்சி பட்டி கிட்டி இந்த தொழில் சாமான் அத்தனை விதமும் சரி அழிஞ்சா போச்சு எல்லாம்.
உங்களுக்கு தான் கடும் நட்டம் போகுது.
இந்த புரிச்சு போச்சு, இந்த தொழில் சாமான் போச்சு, வட்டி போச்சு, எல்லாம் போச்சு. ஆ அப்போ நான் இவ்வளோ தண்ணிக்க வெள்ளம் வந்தது வெள்ளம் வந்ததுன்னு சனமெல்லாம் வந்து பதியுது.
அதைத்தான் விட்டு கொண்டே
உண்மையாவே வெள்ளம் என்றா என்ன காரணம்னு சொல்லணுமா? இதுதான் உண்மையான வெள்ளம்.
உண்மைதான்.
இந்த வீட்டுக்குள்ள வந்ததுதான் இவ்வளோ வெள்ளம். ஆ வெள்ளம் வந்திருக்கு, தண்ணி ஒழுகுதும், ஓட்டால ஒழுகினதெல்லாம் வந்து பதியுது. இந்த ஒவ்வொரு பிரச்சனை எனக்கு இருக்குது.
இதுக்குள்ள தொட்டிக்குள்ள நிற்கிறேன், நிற்கிது தண்ணி நீந்தலாம் மாதிரி.
தொட்டிக்க தொட்டி என்றாலும் பரவாயில்லையே, வத்து மாடு. இனி எனக்கு வத்தி முடிய தை மாதமா,
உண்மைதான். தை மாதம் ஆகுறன்றது
தை மாதமா ஆகும் எனக்கு இந்த ஓடா பிரச்சனையே முடிய. அப்ப தை மாதம் வரைக்கும் நான் எங்க போய் இருக்கணும்?
என்னென்னு சொன்னால் மக்கள் எல்லாருமே ஒரு நல்ல ஒரு இது வரணுமென்று சொல்லி ஒவ்வொன்றுக்கும் ஒரு இதை எதிர்பார்த்து, ஆனால் இந்த இடத்துல வரையிலேன்னு நினைக்க பெரிய ஒரு இதாக கிடக்கும். இந்த இடத்துல நாள் என்ன
பின்ன எத்தனை நாள் இப்ப இந்த 3 நாள் எனக்கு இந்த வெள்ளம் வந்து, இந்த 3 நாள் நேற்று இப்போ எந்த 5 நாள் மழை கிடக்குன்றா நான் சரி செத்து போடுவேன் குடும்பத்தோடு.
உண்மைதான். 5 நாள்ல இப்போ நீங்கள் இது வரைக்கும் இங்கே இருக்கல அதே நீ.
குளிரடிச்சு ஆக போறேன் நான். எந்த மனுஷிக்கு வீசி அவளுக்கு குளிரண்டாலே ஆகாது. 100 பெட்ஷீட் போடணும், 100 கட்டில் போடணும் அவளுக்கு.
சரி, இப்போ நாங்கள் இப்போ இந்த இடத்துல இருந்தது அதுக்குள்ளே இருக்கிறாக்கள் அங்கேயும் எல்லாம் சின்ன சின்ன குடும்பம் தானே, ஃபுல்லாக சரியா கஷ்டத்தில் நிற்கல. அப்புறம் ஒரு தரம் வரையிலையாம். இப்போ சாப்பாடு பின்னர் சாப்பாடு இருக்கு அரேஞ்ச் பண்ணி கொண்டு
என்ற தொழில்கள் நாசமா போச்சு. ராத்திரி 120 லிட்டர் 130 லிட்டர் மண்ணெண்ணெய் எல்லாம் போச்சு, தண்ணியோட போச்சு. அப்படி
சரியா பாருங்க. இப்போ எப்படி இது மட்டும் இல்லை, வேறு வேறு இடங்கள் எல்லாம் இப்படி தான். நான் இங்கே உங்களோட விட்டா நாக இப்படி கிடக்கு, அதுவும் ரோட்கரை வீட்டில் இப்படி இருக்கன்னு நினைக்க என்னத்தை சொல்கிறது?
அந்த தண்ணி வாயிறது எல்லாத்தையும் பாருங்க ஐயா. எவ்வளோ தண்ணி, எவ்வளோ
தண்ணி பாறையில் உங்களோட விட்டு வருது கிடக்கு.
எவ்வளோ தண்ணி வாயுது இங்கே பாருங்க. இந்த தொழில்கள் எல்லாம்
ரோட்டில் இருந்து ஃபுல்லாக ரோட்டில் இருந்து பார்த்தா தெரியும் அப்படி தண்ணி வீட்டுக்குள்ளேயே வந்து ஒன்று இருக்குது.
இந்த பாருங்க, எவ்வளோ தண்ணி வாயுது வீட்டுக்குள்ள, ரோட்டால தண்ணி வாயு வீட்டுக்குள்ள. அப்ப நாங்க என்ன இது எங்க கொண்டு போறது? இது யாருக்கு நான் சொல்றது?
இப்போ நீங்கள் இப்படி என்னன்னு உங்களுக்கு காய்ச்சல் வர போகுது. இதுக்குள்ளேயே நிற்கிறீர்கள்.
காய்ச்சல் இல்லை, வருத்தம் தான் வரப்போகுது.
எங்கே
3 நாளா இப்படியே நிற்கிறோம்.
எங்கே எங்கே நின்றாலும் தண்ணியே தான் நடக்கு. தம்பி நேர்களை விட அப்படி கூட
இது விட்டுட்டு
ஆ இப்படிதான்.
இப்படித்தான்.
சரி, இப்போ நாங்கள் வந்து அந்த இவங்களோட சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி பார்த்து கொண்டு, ஆனால் இந்த இடத்துல உண்மையிலேயே அரசாங்கம் வந்து இதில் வந்து கண்டிப்பான முறைக்கு பார்க்க வேணும். ஏன்னு சொன்னால் தங்களாலே என்றால் வீடு கட்டி ஆட்கள் இருக்கலாம், ஆனால் இந்த இதுகளை வந்து கண்டிப்பான முறையில் செய்து கொடுக்க வேணும். ஒழுங்கமைப்பான ரோட்டு இதுகளுக்குரிய பால வசதிகள் ஒன்றுமே என்ன இல்லாதபடியால் தான் இந்த ரோட் தண்ணி எல்லாம் கூடி.
நான் டிக்டாக் பார்க்குற நண்பர்களுக்கு சொல்கிற என்ன பிரச்சனை என்றால், எந்த நிலப்பாட்டை பாருங்க, இவ்வளோதான் நான் சொல்லணும். இப்போ என்னென்றால் எனக்கு நான் அது கேட்கல, இந்த வெள்ளத்துக்கு ஒரு முடிவு தாங்கொண்டு நான் எத்தனையோ வருஷமாக திரிகிறேன் ஐயா. இந்த வெள்ளத்துக்கு ஒரு முடிவு தாங்கொண்டு, இந்த வெள்ளத்துக்கு ஒரு முடிவு தந்தால் நானே எப்படி இருப்பான்?
கண்டிப்பாக உண்மை உண்மை.
அவன் அவனுக்கு என்னென்ன வேலையெல்லாம் செய்து கொடுக்குறீங்க. அப்போ எனக்கு இந்த வெள்ளத்துக்கு ஒரு 5 லோட் மண்ணை தாரியலோ இல்லை போனது பறிக்கிறீங்களோ? இந்த கக்குசுமி தக்குது ஒரு பக்கம், எங்கே போய் நான் டொய்லெட் இருக்கிறது யோசிச்சு பாருங்க பார்ப்போம். சாமான் கிமானெல்லாம் கக்குசு புலாட்டெல்லாம் போட்டுக்கிறாங்க.
அதானே இப்போ இவ்வளோ சாமான் உங்களுக்கு பாதிக்கப்பட்டுட்டு தானே.
பாதிக்கப்பட்டதுன்னா அழிஞ்சு போச்சு. இனி என்ன, இனி என்னத்தை கதைக்கிறது?
அதான் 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 தொழில் சாமான்லேருந்து எல்லாம். சரி, இதை பார்த்துப்பீங்க. அடுத்த கட்டம் நாங்கள் இந்த வரைக்கும் வருவோம் திரும்ப. இப்போ என்ன இதை வந்து பள்ளிக்கூடத்துக்கு ஏற்ற போகிறாங்களா ஆக்களை?
பள்ளிக்கூடத்துல வந்திருக்கட்டவனா போக மாட்டாங்கடா.
ரெண்டு
இங்க இருந்து போக மாட்டாங்க. ஏன்னா சாதாரணமாக ஆடுகள் கோழிகள் வளர்க்கின இங்கே விட்டுட்டு போய் அவங்க வந்து களை எடுத்துட்டு ஓடுவாங்க.
அதானே,
அதே மேல யோசிக்கணும். இவங்க அதுக்கு கொடுப்பினே
அதுவும் உண்மைதான்.
என்னவோ நின்று நின்று கொண்டு இருந்தாலும் நித்திர கொள்ளாமல் நின்று என்னன்னா இங்கே இருக்க பாக்குங்க. அங்கே போகாது.
அது சரி.
பட் அந்த பள்ளிக்கூடத்தை போக பாக்குங்க.
ஆமாம், அங்கேயும் அந்த பள்ளிக்கூடம் ஃபுல் ஆக்கள் நிற்குதல் அந்த பள்ளிக்கூடம்.
அதுக்கு அதுவும் வெள்ளம், அது வெள்ளம், அது போகலாம், அது வெள்ளம், ரோட்டு வெள்ளம்.
அதானே
அந்த பள்ளிக்கூடத்துக்கு மறுக்க ரோட்டு பார்க்கணும். அதை கதைக்கிறதுக்கு இல்லை.
இந்த ஏரியாவுக்கு இவ்வளோ நிறைய குறைகள் இருக்கேன் நான் உண்மைக்குமே.
ஆமாடா.
சரி வராது. நாட்டு மக்கள்ல பகுதியில இருக்கிற அனைத்து மக்களும் வெள்ளத்திலையும் தண்ணியிலையும் குழந்தை குஞ்சு பெத்த குழந்தை கூடி குஞ்சு குழந்தை கூடி வெள்ளத்தில மிதக்குது. எங்களை சீரழிவ பாருங்க.
சரி, நாங்கள் பார்த்துட்டுறோம். உங்களோட இந்த வீடு உங்களோட அங்கால என்ன?
எங்களை வீட்டை வந்து பாருங்க. வெள்ளத்தை என்ன பாக்குறீங்க? வசதியான ஆட்களுக்கு உதவி செய்யறீங்க. இந்த ஏழைகளுக்கு கொஞ்சம் இதக்க குடத்தை பாருங்க. புலம்பெயர்ந்த நாட்டுல இருக்கிற மக்களை பாருங்க. வெள்ளத்துல குழந்தை பிறந்த குழந்தைகளை வந்து பாருங்க. வந்து பாருங்க. புலம்பெயர்ந்த மக்கள் இடம்பெயர்ந்து சாப்பிட சேத்தனி வச்சு குடிக்க வழி இல்லாம பெத்த குழந்தை பிறந்த குழந்தை ஒரு மாதம் கூடி ஆகலாம், அது வெள்ளத்தில மிதக்குது. மேலோட்டமா பார்க்க கூடாது மக்களை. மக்களின் வாழ்வாதாரம் என்ன வேணும்
இந்த ரோட்டால் போக இல்லை, அது அப்படியே தடை பண்ணி வச்சு இந்த ரோட்டால் போக இல்லை.
பாருங்க. அந்த மனுஷன் ஏழாத மனுஷன் தண்ணிக்குள்ளே வெள்ளத்திலே நிக்குது. தண்ணி அள்ளி ஊத்துன மக்களை சொல்றேன்.
ஏரியா ஃபுல்லாகவே அப்படியே தண்ணியாக தான் கிடக்கு. என்னன்னு சொல்கிறது? அப்போ உண்மைக்குமே இங்கே வந்து சின்ன பிள்ளைகள் எல்லாம் வச்சு கொண்டு இருந்தால் இப்போ சாப்பாட்டுக்கே பிரச்சனையாக இருக்க, எல்லாம் வருத்தங்கள் வந்து அப்புறம் அதுக்கு பிரச்சனை தான்.
கீழே கீழே பாய்ச்சி.
இந்த கிராமம் இந்த கிராமம் ஃபுல்லாக அப்படி இப்படி தான் கிடக்கு. தண்ணி எல்லாம் மிதக்குது வீடு. அப்போ ஒருத்தருமே உண்மைக்கு வந்து இருக்கல. அது
ஏற்கனவே மக்களுக்கு
மேலே ஏறியில் நிற்குது.
இதுக்கு வந்து
ஒவ்வொரு வீடுமே உண்மைக்குமே அப்படித்தான் இருக்குது. முதலாவது ரோட்கரை வீட்டை பார்த்தீங்கன்னா அது அங்கே அப்படி கிடக்கு. அது உள்ளுக்க வந்துட்டோம், இது அதை விட மோசமாக இருக்குது.
இது கிச்சனுக்கு எல்லாம் சமைக்கல, அது கீழே வச்சே கீழே உள்ள தண்ணி பிள்ளைகள் படுக்கையில் வந்து இதுக்கெல்லாம் இந்த மண்ணள்ளி போட்டுருக்கு. இந்த வந்து தான் போயிடலன்னு பார்த்து இருக்கேன். அவங்க உடுப்போல எல்லாம்
எல்லாத்துக்குமே போகுது.
எல்லாத்துக்குமே இந்த இதை உடைச்சி விட்டா சரி, இதை உடைச்சி விட்டால் இன்னும் தண்ணி ஃபுல்லாக வெள்ளம் வலிக்கும் கிளம்பி பிள்ளைகள் எல்லாத்தையும் பார்த்தா அங்கே கொண்டே விட்டு கிடக்கு மண்டபத்தில்.
ஓ
அங்கே இருக்கும் இதுக்குள்ள பிள்ளைகளை வச்சு ஒன்றும் செய்யல, இல்லை படுக்க மேலாத ஒன்றும் செய்யலாத எவ்வளோ இதாக கிடக்கு. இது ஒன்றுக்கு கொண்ட இதுக்க படுக்கலாம், இதுக்க போட்டால் இதுக்கையும் அதே நிலை.
பெட் எல்லாத்தையும் அப்படியே ஃபுல்லாக
இதெல்லாம் படுத்துலேருந்து கடைசியெல்லாம் தூக்கி அதுக்குள்ளே வச்சு நாங்கள் வச்சு எல்லாம் பிள்ளை சரியான கஷ்டம்.
இதால் பிள்ளைகளுக்கெல்லாம் வருத்தங்கள் வந்து விடும்.
யாரும் நினைக்கும் என்ன சும்மா வந்த மண்ணம் பிள்ளைகளை கொண்டு விட்டு நிலைமையெல்லாம் பார்த்தா தான் விளங்கும். அதான் நிலைமையெல்லாம் பார்த்தா தான் விளங்கும். வீட்டை சுற்றி அப்படியே நிற்கிறாங்க. டாய்லெட் போயிடலாம், அது டாய்லெட் எல்லாம் ஃபுல்லாக நிறைஞ்சிது.
ஃபுல்லாக ஏரியா ஃபுல்லாக
ஆ
ஓ, ஃபுல்லாக நிறைஞ்சிது.
வெள்ளத்துக்குள்ள மிதக்குது வீடு.
சரி, டொய்லெட்டுக்கும் போயிடலாம் தானே.
டாய்லெட்டு போயிடலாம், அது ஃபுல்லாக நிறைஞ்சிது.
ஒவ்வொரு விடையும் வந்து இப்படி இப்படித்தான் கிடக்கு. பார்த்து கொண்டிருக்கலாம். அதனடியால் போயிட்டு டைம் ஆகுது.
ஓ, எல்லா வீடும் பார்க்கலாம்.
இவங்களுக்குரிய சாப்பாடு அரேஞ்ச் பண்ணணும்.
நீங்கள் வந்து எங்களுக்கு உதவி
அதுக்காண்டி வழுக்கிட போகிறோம்.
ஆ.
செய்யறதுக்கு மிக்க நன்றி ஐயா. இந்த புலம்பெயர்ந்த நாட்டில் இருக்கிற அனைத்து மக்களும் பார்த்துக்கொள்ளுங்க. எங்களை நாங்கள் வெள்ளத்துல மிதக்கிறதை நீங்கள் கருணை கொள்ளுங்க.
இது எப்போ வத்த போதும்?
போகுது. இது பத்து மட்டும் மண்டபம் வழியான்னு இருக்கும். இதால டொய்லெட் பக்கம் போகல.
இருக்கிற சாமான்கள் எல்லாம் கட்டுக்கண்ண எல்லாம் கூட்டிட்டு போயிடுவாங்க.
இந்தால எல்லாம் ஃபுல்லா டொய்லெட் எல்லாம் மூடிட்டு ஃபுல்லா. போகவே இல்லை.
நீ ஏன் அங்கால கூட்டி கொண்டு போற? விடு விடு.
உண்மைக்குமே இந்த வீடு எல்லாம் இங்கே பத்தி ஆன்றதுக்கு தை மாதத்துக்கு பிறகுதான் இங்கே வந்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது வரைக்கும் இங்கே இருக்கிற குழந்தை பிள்ளைகள்ட மற்ற தாய்மார் எல்லாமே உண்மைக்குமே சரியான கஷ்டத்தில், அதை விட இந்த ஏரியாக்களே எல்லாமே கஷ்டம் தான் உண்மைக்குமே இருக்கிறாங்க. அப்படி கேட்க இப்படியும் ஒரு நிலைமை என்று சொல்லிக்க நீ வருத்தங்கள் துன்பங்கள்.
பிள்ளைகளை கொண்டே மண்டபம் வழி அம்பிட்டு இருக்கிறோம். இந்த எவ்வளோ நான் இதுக்கு வச்சிருக்கல, அது இனி இது தண்ணி வந்து மட்டும் அங்கான் இருக்கும்.
ஓகே, பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் வந்து இங்கே இருக்கிறதுல 4 பேக்கரியில் வந்து பான் தான் வாங்குறதுக்கு வந்து நாங்கள். ஏன்னு சொன்னால் சாப்பாடு உடனே வேறு ஒன்றும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க இயலாது. இப்போ 500 பேருக்கு சாப்பாடு தேவை. அப்போ பானை வாங்கி கொடுக்கணும்னு வந்து இந்த பேக்கரியில் இதான் கடைசியாக கட்ட பேக்கரி. இங்கே வந்து 1000 ராத்திரி பான் வந்து ஓடராம்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அதனடியால் இப்போ நெல்லியடி தான் போக போகிறோம். அப்போ இனி வந்து இப்போ நேரம் வந்து 2 மணி ஆகிட்டு. இப்போ இந்த பின்னேற பானுன்றத விட எல்லாமே வந்து இறக்கி இருப்பாங்க. அப்போ அதனடியால் வாங்கி கொண்டு வந்து கண்டிப்பாக கொடுக்க தான் போகிறோம். அதனடியால் நீ வீடியோவில் எடுத்துக்கொண்டிருக்கல. அது அப்போ இதனடியால் இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்கிறேன். இந்த வீடியோட கருத்துக்களை எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. பான் சாப்பாடு இந்த கொடுக்குற வீடியோ நான் கண்டிப்பாக கொடுக்கும் பொழுது வேற ஒன்றில் எடுப்பேன். அதுக்கு நாளை கண்டிப்பாக முறைக்கு பார்க்கலாம். ஓகே.